இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi colours kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
வணக்கம். முக்கிய செய்திகள். மின்கட்டண உயர்வை ரத்து செய்ய வலியுறுத்தல். முழு அடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட இந்தியா கூட்டணி கட்சியினர். முழு அடைப்பு போராட்டத்தின் எதிரொலி. பேருந்துகள் சரிவர இயங்காததால் பயணிகள் அவதி. புதுச்சேரியில் முழு அடைப்பு போராட்டம். இருசக்கரம் மற்றும் சில ஆட்டோக்கள் வழக்கம் போல் இயங்கியது. முழு அடைப்பை முன்னிட்டு அனைத்து முக்கிய சாலைகளிலும் பலத்த பாதுகாப்பு. அசம்பாவிதங்கள் ஏற்படாமல் தடுக்க தீவிர கண்காணிப்பில் காவல்துறையினர். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின்கட்டண உயர்வை உடனடியாக ரத்து செய்ய கோரி இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் முழு அடைப்பு போராட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின்கட்டண உயர்வை முழுவதுமாக ரத்து செய்ய கோரியும், மின்கட்டணத்தில் உள்ள சர்ச்சைகளை நீக்க வேண்டும், மின்துறையை தனியார் மயமாக்கக்கூடாது, டிஜிட்டல் மின் மீட்டர் திட்டத்தை கைவிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாரதிய ஜனதா கூட்டணி அரசை கண்டித்தும் இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் புதுச்சேரியில் செப்டம்பர் 18ஆம் தேதி காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை முழு அடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. மேலும் வெங்கடசுப்ப ரெட்டியார் சதுக்கத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, காங்கிரஸ் கட்சித் தலைவர் வைத்திலிங்கம் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள், நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோல் மறைமலை அடிகள் சாலை, காமராஜர் சிலை சந்திப்பு, இந்திரா காந்தி சதுக்கம், ராஜீவ்காந்தி சதுக்கம் ஆகிய பகுதிகளிலும் இந்திய கூட்டணி கட்சி சார்பில் நிர்வாகிகள் முழு அடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்தனர்.
இன்றைக்கி வந்து வியாபாரிகள்லேருந்து அமைப்புகள்லேருந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து இன்றைக்கி வந்து புதுச்சேரியோட இந்த பந்த் வந்து வெற்றிகரமான பந்தாக நடத்தின்னு வராங்க. முழுக்க முழுக்க மக்கள் பிரச்சனை. இந்தியாவில் எந்த மாநிலத்தில் இல்லாத ஒரு மின் கட்டணத்தை இந்த மாநிலத்தை ஏற்றிருக்கிறாங்க. ஒரு கிலோவாட்டு 70 ரூபாலேருந்து 200 ரூபா மாற்றிருக்காங்க. அதனால தான் இந்த போராட்டத்தை நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து தொடர்ந்து குரல் கொடுத்தோம், கேட்டோம். பல்வேறு கட்ட போராட்டத்தை நடத்தி முடியாத ஒரு பட்சத்தில் இன்றைக்கி பந்துக்கு அறை கொடுத்துருக்காங்க. இந்த பந்துக்கு முக்கியமான காரணம், இந்த அரசாங்கம் மின்துறையை தனியார் மயமாக்கிறதுக்கு பல்வேறு கட்ட முயற்சிகள் எடுத்து வருது. ஏற்கனவே அவங்க எடுத்த முயற்சிகள்லாம் வந்து மக்கள் போராட்டத்தின் காரணமாக, எழுச்சியின் காரணமாக, அப்போ நடத்தின பந்து அப்போ நடத்தின போராட்டத்தின் காரணமாக கைவிட்டாங்க. இன்றைக்கி இந்த துறை அமைச்சர் வந்து ஆமாம் மின்துறை தனியார் மயம் தான் ஆக்க போகிறோம், அதுக்கு வந்து எங்களுக்கு வந்து பொருளாதாரம் பத்தலை, அது இதுன்னு சொல்லி பல்வேறு காரணங்களை சொன்னால் கூட புதுச்சேரி மின்துறை லாபத்தில் இயங்குதுன்றதை கடந்த மின்துறையினுடைய கணக்கு வழக்கில் ஏஜ் ஆடிட்டில் அவங்க சொல்லிக்கிறது 25 கோடி 50 லட்சம் லாபமாக தான் இந்த மின்துறை இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இதை வந்து தனியார் மயமாக்கிறதை எதிர்த்தும் மின்துறையினுடைய மின் கட்டணத்தை எதிர்த்தும் இந்த பந்த் நடத்தினாங்க.
அதிமுக சார்பாக உங்கள் பந்து தேவையில்லாத பந்துன்றாங்க.
அது ஒரு கட்சி அவங்களோட கருத்து, அது அவங்க சொல்கிறாங்க. நான் கூட சொல்லலாம், அவங்க நேற்று நடத்தின
அது மக்களுக்கு விரோதமான கருத்துங்க. அது இது மக்களுடைய பிரச்சனைங்க இது.
புதுச்சேரியில் முழு அடைப்பு போராட்டத்தை முன்னிட்டு புதிய பேருந்து நிலையத்தில் குறைந்த அளவே பேருந்துகள் இயக்கப்படுவதால் பயணிகள் அவதியடைந்தனர். புதுச்சேரியில் கடந்த மாதம் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டது. இதற்கு பல்வேறு அரசியல் கட்சிகள் கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் புதுச்சேரி அரசால் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி திராவிட முன்னேற்றக் கழகம், காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி சார்பில் செப்டம்பர் 18ஆம் தேதி முழு அடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இதன் காரணமாக தனியார் பேருந்துகள், ஆட்டோ, டெம்போக்கள் இயங்காது என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் அத்தியாவசிய சேவைகள் தொடர்ந்து நடைபெறும் என்று ஆட்சியர் குலோத்துங்கன் தெரிவித்திருந்தார். இருப்பினும் பேருந்து நிலையத்தில் தமிழக பேருந்துகள் மற்றும் தனியார் பேருந்துகள் எதுவும் இயங்கவில்லை. இதனால் வெளியூர் செல்லும் பயணிகள் மிகுந்த அவதிக்கு உள்ளாகினர். மேலும் சென்னை, கடலூர், விழுப்புரம் போன்ற பகுதிகளுக்கு செல்லும் பயணிகளும் அவதி அடைந்தனர். புதுச்சேரி அரசின் பேருந்துகளில் ஏராளமான பயணிகள் ஏற்றி செல்லப்படுகிறார்கள். இவர்கள் அனைவரும் புதுச்சேரி எல்லையான கோரிமேடு, கனகசெட்டிக்குளம் ஆகிய பகுதிகளில் இறக்கிவிடப்பட்டனர். அங்கு காத்திருக்கும் தமிழக அரசின் பேருந்துகள் மூலம் அவர்கள் வெளியூர் சென்றார்கள். இந்நிலையில் PRTC போன்ற அரசு பேருந்துகள் மட்டுமே காவல்துறையினரின் பாதுகாப்புடன் இயக்கப்பட்டு வருகின்றது. அதிலும் குறைவான அரசு பேருந்துகளே இயக்கப்படுவதால் பயணிகள் செய்வதறியாது தவித்து வருகின்றனர். முழு அடைப்பு போராட்டம் நடைபெற்று வரும் நிலையில் இருசக்கர வாகனங்கள், ஒரு சில ஆட்டோக்கள் வழக்கம் போல் இயங்கியதையும் காண முடிந்தது. மின்கட்டண உயர்வை கண்டித்து இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் நடைபெறும் பந்த் போராட்டத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் செப்டம்பர் 18ஆம் தேதி காலை முதலே அனைத்து கடைகள், வர்த்தக நிறுவனங்கள், திரை அரங்குகள் என அனைத்தும் அடைக்கப்பட்டு வெறிச்சோடி காணப்பட்டது. மேலும் முழு அடைப்பு போராட்டத்தை முன்னிட்டு ஆட்டோ, டெம்போக்கள் இயங்காது என அறிவிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் தற்பொழுது சில சாலைகளில் ஆட்டோக்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் வழக்கம் போல் இயல்பாக இயங்கியதையும் காண முடிந்தது. முழு அடைப்பு போராட்டத்தை முன்னிட்டு அசம்பாவிதம் ஏதும் ஏற்படாத வகையில் காவல்துறையினர் அனைத்து முக்கிய வீதிகளிலும் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மின் கட்டண உயர்வை கண்டித்து புதுச்சேரியில் செப்டம்பர் 18ஆம் தேதி முழு அடைப்பு போராட்டம் நடத்தவிருப்பதாக இந்திய கூட்டணி கட்சி சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது செப்டம்பர் 18ஆம் தேதி காலை முதலே முழு அடைப்பு போராட்டம் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து புதுச்சேரியில் உள்ள முக்கிய நகர சாலைகளான காந்தி வீதி, நேரு வீதி, அண்ணா சாலை, வெங்கடசுப்ப ரெட்டியார் சாலை, காமராஜர் சாலை ஆகிய சாலைகளில் கடைகள் அனைத்தும் அடைக்கப்பட்டு பொதுமக்களும் வாடிக்கையாளர்களும் இன்றி வெறிச்சோடி காணப்பட்டது. மேலும் அனைத்து முக்கிய சாலைகளிலும் அசம்பாவிதம் ஏதும் ஏற்படாத வண்ணம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக காவல்துறையினரின் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அனைத்து சாலைகளிலும் காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.
புதுச்சேரியில் முழு அடைப்பு போராட்டத்தை முன்னிட்டு பெரிய மார்க்கெட் மற்றும் மீன் மார்க்கெட் முழுவதுமாக செயல்படவில்லை.
புதுச்சேரியில் மின்கட்டண உயர்வை கண்டித்து இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் செப்டம்பர் 18ஆம் தேதி பந்த் அறிவித்திருந்தது. இந்நிலையில் புதுச்சேரியில் சில அரசியல் கட்சிகள் மற்றும் அமைப்புகள் பந்த் மற்றும் கடை அடைப்பிற்கு அழைப்பு விடுத்தது. மேலும் பொதுமக்களுக்கும் மாணவர்களுக்கும் இடையூறு ஏற்படாத வகையில் சுகாதாரம், கல்வி மற்றும் போக்குவரத்து போன்ற அத்தியாவசிய சேவைகள் வழக்கம் போல் தொடர்ந்து செயல்படும் என்று ஆட்சியர் குலோத்துங்கன் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் நடைபெற்று வரும் பந்த் போராட்டத்தின் காரணமாக பெரிய மார்க்கெட் முழுவதும் கடைகள் அடைக்கப்பட்டு பொதுமக்கள் இன்றி வெறிச்சோடி காணப்பட்டது. இதேபோல் புதுச்சேரியில் உள்ள மீன் மார்க்கெட்டுகளும் அடைக்கப்பட்டு வியாபாரிகள் இல்லாமல் வெறிச்சோடி காணப்பட்டது. இதனால் அசைவ விரும்பிகள் கவலை அடைந்துள்ளனர்.
புதுச்சேரியில் முழு அடைப்பை முன்னிட்டு திரை அரங்குகள் மற்றும் பெட்ரோல் பங்குகள் மூடப்பட்டது.
மின்கட்டண உயர்வை கண்டித்து இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் நடைபெற்று வரும் பந்த் போராட்டத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள அனைத்து திரை அரங்குகளிலும் காலை மற்றும் மதிய காட்சிகளும் நிறுத்தப்பட்டு அனைத்து திரை அரங்குகளும் மூடப்பட்டுள்ளது. மேலும் இதேபோல் புதுச்சேரியில் உள்ள முக்கிய நகர வீதிகளில் செயல்பட்டு வந்த பெட்ரோல் பங்குகள் அனைத்தும் மின்கட்டண உயர்வை கண்டித்து நடைபெறும் முழு அடைப்பு போராட்டத்தை முன்னிட்டு மூடப்பட்டுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் தங்களது வாகனங்களுக்கு பெட்ரோல் நிரப்ப முடியாமல் தவித்து வருகின்றனர். இதேபோல் புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள புரோவிடென்ஸ் மால் வர்த்தக நிறுவனமும் முற்றிலுமாக மூடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த முழு அடைப்பு போராட்டம் முடிவுற்ற பின்பு திரை அரங்குகளும் பெட்ரோல் பங்குகளும் இயல்பான நிலையில் வழக்கம் போல் இயங்கும் என பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் மிகுந்த எதிர்பார்ப்பில் உள்ளனர்.
புதுச்சேரி பிள்ளைச்சாவடி மின்பாதையில் பராமரிப்பு பணி மேற்கொள்ள இருப்பதால் 19ஆம் தேதி அதனை சார்ந்த பகுதிகளில் மின்தடை ஏற்படும் என்று புதுச்சேரி மின்துறை அறிவித்துள்ளது.
புதுச்சேரி பிள்ளைச்சாவடி மின்பாதையில் பராமரிப்பு பணி மேற்கொள்ள இருப்பதால் 19/9/2024 காலை 10 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை சின்ன காலாப்பட்டு, பிள்ளைச்சாவடி, புதுநகர், விசி குடியிருப்பு, சிறு குறு தொழில்நுட்ப மையம், புதுச்சேரி பல்கலைக்கழக கலாச்சார வளாகம், உயர் மின் அழுத்த தொழிற்சாலைகள் மற்றும் அதனை சார்ந்த பகுதிகளில் மின்தடை ஏற்படும் என்று புதுச்சேரி மின்துறை அறிவித்துள்ளது.
புதுச்சேரியில் 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் பெற்றோர்களுடன் பாதுகாப்பாக வழக்கம் போல் பள்ளிக்கு சென்றனர்.
புதுச்சேரி அரசு மின் கட்டணத்தை உயர்த்தியதை கண்டித்து திராவிட முன்னேற்றக் கழகம், காங்கிரஸ் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகள் செப்டம்பர் 18ஆம் தேதி பந்த் அறிவித்திருந்தது. இதற்கு பல்வேறு அமைப்பினரும் ஆதரவு தெரிவித்துள்ளனர். இதனால் தனியார் பள்ளிகள் மாணவர்களுக்கு விடுமுறை அளித்தது. இதனைத் தொடர்ந்து 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரையிலான அரசு பள்ளி மாணவர்களுக்கு 18ஆம் தேதி விடுமுறை என முதலமைச்சர் ரங்கசாமி செப்டம்பர் 17ஆம் தேதி மாலை அறிவித்திருந்தார். இதற்கான உத்தரவை பள்ளி கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி பிறப்பித்திருந்தார். இந்நிலையில் 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் செப்டம்பர் 18ஆம் தேதி காலை பெற்றோர்களுடன் வழக்கம் போல் பாதுகாப்பாக பள்ளிகளுக்கு சென்றனர். மேலும் பள்ளிகளும் வழக்கம் போல் இயல்பான நிலையில் இயங்கியது.
புதுச்சேரியில் உள்ள அனைத்து முக்கிய சுற்றுலா தலங்களும் பொதுமக்கள் இன்றி வெறிச்சோடி காணப்பட்டது.
புதுச்சேரியில் கடந்த மாதம் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டது. இதற்கு பல்வேறு அரசியல் கட்சிகள் கண்டனம் தெரிவித்தனர். இந்நிலையில் புதுச்சேரி அரசால் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி திராவிட முன்னேற்றக் கழகம், காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சிகள் உள்ளிட்ட இந்திய கூட்டணி சார்பில் செப்டம்பர் 18ஆம் தேதி முழு அடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இதன் காரணமாக செப்டம்பர் 18ஆம் தேதி காலை முதல் மாலை 6 மணி வரை அனைத்து கடைகள், வர்த்தக நிறுவனங்கள் அனைத்தும் மூடப்பட்டது. மேலும் அரசு பள்ளிகளில் 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் புதுச்சேரியில் உள்ள முக்கிய சுற்றுலா தலங்களான கடற்கரை, பாண்டி மெரினா கடற்கரை, பாரதி பூங்கா என அனைத்து பூங்காக்கள் மற்றும் சுற்றுலா தலங்களும் மூடப்பட்டுள்ளது. இதனால் விடுமுறை விடப்பட்டிருந்தாலும் பெற்றோர்கள் குழந்தைகளை பொழுதுபோக்கு இடங்களுக்கு அழைத்து செல்ல முடியாத நிலை உருவாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதனால் சுற்றுலா தலங்கள் அனைத்தும் பொதுமக்கள் இன்றி வெறிச்சோடி காணப்பட்டது.
முழு அடைப்பு போராட்டத்தை முன்னிட்டு நகர பகுதிகளில் உள்ள முக்கிய வீதிகளில் மளிகை கடைகள் போன்ற அத்தியாவசிய கடைகளும் மூடப்பட்டது.
புதுச்சேரியில் மின்கட்டண உயர்வை ரத்து செய்ய கோரி இந்திய கூட்டணி கட்சி சார்பில் செப்டம்பர் 18ஆம் தேதி பந்த் போராட்டம் அறிவித்திருந்தது. இதனை முன்னிட்டு செப்டம்பர் 18ஆம் தேதி காலை முதலே காந்தி வீதி, நேரு வீதி, அண்ணா சாலை போன்ற முக்கிய வீதிகளில் உள்ள அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அனைத்து முக்கிய வீதிகளிலும் உள்ள மளிகை கடை, பழக்கடை, காய்கறி கடைகள் போன்ற அத்தியாவசிய கடைகளும் முற்றிலுமாக செயல்படவில்லை. மேலும் சாலை ஓரத்தில் உள்ள சிறிய கடைகளும் செயல்படவில்லை. இதனால் பொதுமக்கள் அத்தியாவசிய பொருட்களை வாங்க முடியாமல் அவதிக்கு உள்ளாகினர்.
புதுச்சேரி வில்லியனூர் குடிநீர் பிரிவு கூடப்பாக்கம் பேட் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் பராமரிப்பு பணி மேற்கொள்ள இருப்பதால் 19ஆம் தேதி அதனை சார்ந்த பகுதிகளில் குடிநீர் விநியோகம் தடைப்படும் என்று புதுச்சேரி சுகாதார கோட்டம் அறிவித்துள்ளது.
புதுச்சேரி வில்லியனூர் குடிநீர் பிரிவு கூடப்பாக்கம் பேட் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் பராமரிப்பு பணி மேற்கொள்ள இருப்பதால் 19/9/2024 வியாழக்கிழமை மதியம் 12 மணி முதல் 2 மணி வரை கூடப்பாக்கம் பேட் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் குடிநீர் தடைப்படும் என்று புதுச்சேரி சுகாதார கோட்டம் அறிவித்துள்ளது.
அடுத்து வருவது புதுச்சேரியின் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
புதுவையில் இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம் வழங்குபவர்கள்
முத்து கோல்ட் ஹவுஸ், பாண்டிச்சேரி.
தங்கம் 1 கிராம் 6880 ரூபாய்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
வெள்ளி 10 கிராம் 950 ரூபாய்.
இத்துடன் AMN செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.